திமுக கூட்டணி இல்லாமல் தனித்து அதிமுகவிடம் தேர்தலில் போட்டி போட தயாரா? திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு முன்னாள் அமைச்சர் OS Maniyan சவால். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த திருப்பூண்டி கடைவீதியில் அஇஅதிமுக சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 116வது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் OS Maniyan, திமுக நீட்டை ரத்து செய்வோம் என பொய்த் தேர்தல் வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றிவிட்டதாகவும், திமுக கூட்டணி இல்லாமல் அதிமுகவுடன் தனித்து போட்டியிட தயாரா என திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு சவால் விட்டு பேசினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு சிறப்பாக செயல்பட்டதாகவும், அப்போது தினகரன் 16 எம்எல்ஏக்களை பிரித்துச் சென்று விட்டதாகவும், ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவினரை பிரித்துச் சென்றதாகவும், இதனால் ஆட்சி முடிந்துவிடும் என கூறியதாகவும், ஆனால் சிறப்பாக எடப்பாடி பழனிசாமி ஆட்சி புரிந்ததாகவும் OS Maniyan பட்டியலிட்டார்.
விளங்கிய வா, தனித்தனியா வா, தனித்தனியா வா, நின்னு பாத்துருவோம், யார் ஜெயிக்கிறான்னு பாத்துருவோம், உனக்கு எத்தனை இடத்துல டெபாசிட் கிடைக்குதுங்கிறதையும் பாத்துருவோம், வா, முடியுமா, வர்றியா? எடப்பாடியாரெல்லாம் நாங்க கேட்கல, நாங்களே சொல்றோம், நாங்க தயார். தனித்து திமுகவை சந்திக்க அண்ணா திமுக தயார். திமுக தயாரா? வா. புலிக்கு பயந்தவன்லாம் என் மேல படுத்துக்கடான்னு நீ 16 பேரை படுக்க போட்டு வச்சிருக்கிற, மேல அடுக்கி வச்சிருக்கிற, என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கிற, என்னென்னமோ கொடுத்து வச்சிருக்கிற. நான் அதுக்குள்ள போக விரும்பல. யாருகிட்டயா கதை விடுற நீ? அண்ணா திமுக என்ன சாதாரண கட்சியா? இந்த தமிழ்நாட்டில் வரலாறு படைத்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதிலேயும் சோடை போன கட்சி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதற்கும் தயார் என்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஜல்லிக்கட்டு காளையை அடக்குகிற அந்த வீரனை போன்ற தொண்டர்களை படைத்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது என்னமோ லேசா தட்டி பார்த்தரலாம், உடைச்சு பார்த்தரலாம் என்று எண்ணுகிற எந்த நபரும் தீண்டி கூட பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தமிழ்நாட்டிலே ஆளுகிற கட்சியாக நாம் இருந்திருக்கிறோம். 2026 மீண்டும் ஆளும் கட்சியாக வரப்போகிறோம். 32 ஆண்டுகளில் ஆண்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில்லை என்கிற வரலாற்றை உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. 10 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் நடத்தியிருக்கிறோம். அந்த இரண்டாவது முறை ஆட்சிக்கு வருகிற போது கூட மக்களிடத்திலே கொஞ்சம் கூட கோபதாபம் எதுவும் கிடையாது. இந்த தேர்தலில் பாருங்க, எடப்பாடியார் 4.25 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார். இந்த ஆட்சி நிக்காத நிலைக்காதெல்லாம் சொன்னாங்க. இந்த பௌர்ணமிக்கு போடும் அமாவாசைக்கு போடும்னாங்க.
இந்த வாரம் தாங்காதுன்னானுங்க. தினகரன் ஒரு 18 எம்எல்ஏ பிச்சு எடுத்துட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு அண்ணா திமுக. ஓபிஎஸ் ஒரு 16 பேரை கூட்டிட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு கதைன்னானுங்க. முடிஞ்சுதா? எடப்பாடியார் நிமிர்ந்து நின்றார். ஆட்சியை நடத்தி காட்டினாரா இல்லையா? நிலையான ஆட்சியை. இன்னைக்கு மாதிரி காசு இல்லை, பணம் இல்லை, நாங்க என்ன பண்றது என்ன பண்றது சொன்னாரா எடப்பாடியார் என்றைக்காவது? எங்க நாணயம் வியாபாரம் ஆகும்னு கூப்பிடுறாங்க. நீங்க தான் பிஜேபி மந்திரிகள் காலிலே விழாத ஆளாச்சே, நீங்க எதுக்குடா கூப்பிட்டீங்க? சரி கூப்பிட்டாங்க. அந்த விழாவில் ஸ்டாலின் என்ன பேசுறாரு தெரியுமா? நேற்று வரைக்கும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு ஓன்னு சொன்ன விடுங்க, ராஜ்நாத் சிங்கை கண்ட உடனே அது மத்திய அரசு ஆயிட்டு. அடப்பாவிகளா, ஏட்டா உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா இல்லையாடா? உங்களுக்கு முழங்கால பலம் இருக்கா இல்லையா? நெடுஞ்சாங்கடையா விழுந்துட்டீங்களாடா பாயோட. இவன் சொல்றான் பாருங்க நம்மள. ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே.